வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு சாரை தெரிஞ்சது தர்ஷனா அக்காவால். அவள் ஃபஸ்ட் டைம் நான் வந்து ஒரு 2 மந்த்தாக ஒரே பிளாக்ல இருக்கேன், 2 மந்தாக பார்க்கல. சடன்லியாக பார்த்தப்போ சர்ப்ரைஸ் ஆகிட்டேன். அன்பிலீவபிள். அவங்க எக்ஸாக்ட்லி மேடையில் இருந்த மாதிரி முன்னாடி இருக்கலை, அப்படி இருந்தாங்க. சடன்லி அவங்க எனக்கு நிறைய ப்ராப்ளம் சொல்லியிருந்தாங்க 2 மந்த்துக்கு பிறகு. பின்னாடி டாக்டர் ரிப்போர்ட் இப்படி வந்திருக்குன்னு. ஓ, ஸோ நான் சார்ண்ட கீழே சில கமெண்ட் பார்ப்பேன், அதில் வந்து மிராக்கிளாக போட்டிருப்பாங்க. பட் நான் நம்ப இல்லை, எதை பார்த்தாலும் உடனே நம்ப முடியாதுல்ல. ஸோ நான் நம்ப இல்லை. ஆக்சுவலாக தர்ஷனாக்கா பார்த்து அவள் சொன்னதுக்கப்புறம் அவளுடைய சேஞ்சஸ், அவள் முன்னாடி நான் பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட். அவாட்டியே சொல்லலை, நான் ஜஸ்ட் இப்போ தான் சொல்கிறேன் மேடையில். முன்னாடியெல்லாம் ஒரு ஃபார்வர்ட் டைப்பாக இருப்பாங்க, சடன்லியே நல்லா கதைப்பா, நல்லா மூவ் பண்ணுறா. அப்போவே நான் ஹஸ்பண்டை சொன்னேன், சரியான டிஃப்ரெண்ட்டாக இருக்கா. அப்பயே யோசிச்சேன், முன்னாடி ஸ்ட்ரெஸ்ஸில் என்னமோ இருந்திருக்கா, இப்போ அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்து ஃப்ரீயாக இருக்கா அப்படின்னு யோசிச்சு பயங்கர எனக்கு ஒரு அன்பிலீவபிள் சொன்னால் எனக்கு லைக் அ மிராக்கிள்னு சொல்லுவாங்க. சேம் அந்த மிராக்கிள் வந்து நான் தர்ஷனாகாவில் பார்த்துருக்கேன். ஆக்சுவலாக எனக்கு பெரிய வருத்தம் எதுவும் இல்லை. பட் நான் இதில் வந்து சரிட்ட நிறைய டீட்டெயில்ஸ் இந்த 2 டே கிளாஸில் வந்துட்டு வெஜிடபிள்ஸ் இயற்கையாக சாப்பிடலான்ட்டு தெரியும், இவ்வளோ டேஸ்டியாக சாப்பிடலான்ட்டு கண்டிப்பாக எனக்கு தெரியவே தெரியாது. அவல் சாப்பிட்ருக்கேன், பட் அவலில் இவ்வளோ வெரைட்டியாக இவ்வளோ ஒரு வெஜிடபிள்ஸில் எனக்கு கேரட் சாப்பிட பிடிக்கும், ரோவா பீட்ரூட் சாப்பிட பிடிக்கும். பட் இவ்வளோ டேஸ்டியாக சாப்பிட எனக்கு தெரியாது. நான் பார்த்ததே இல்லை லைஃப்பில், பொய் சொல்ல இல்லை, எங்கேயுமே பீட்ரூட் ஜூஸ் இப்படி டேஸ்டியாக குடிச்சதில்லை. கேரட் சாப்பிட்ருக்கேன், அவிச்சு சாப்பிடுவேன், சட்னி போடுவேன். பட் இது அவளோட எல்லாமே ரோவாக ஃபர்ஸ்ட் டைமாக லைஃப்பில் சாப்பிட்ருக்கேன். பட் எனக்கு என்ன போல தெரியாத உலகத்தில் கோடியாக்கள் இருக்கிறாங்க. பட் எனக்கு எப்பயுமே எங்கே போனாலும் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நிறைய இருக்கும். நான் இப்போ ஒரு 2-3 டேஸாக எப்படின்னா என் ஹஸ்பண்ட் சொல்லுவார், நீ ஒரு மெக்க போட்டு பேச, ஒரு மேடை போட்டு ஏன்டா எல்லாருக்கும் ஃபோன் எடுத்து தென்றல் ஒன்று இருக்குது, அதில் கொஞ்சம் வீடியோ பாருங்க, SINGAPORE program இருக்குது, வரீங்களா? இப்போ லேட்டாக சொல்கிறியே. இல்லை இல்லை, எதுவுமே நான் கண்ணால் பார்க்காம உடனே கேட்காம இன்னொரு ஆள்கிட்ட நான் வந்து அதை சொல்கிறது தப்பு தானே. ஸோ நான் பார்த்து ஒரு ஆளை பார்த்து அவங்கள்ட்ட இருந்த ஒரு இப்போ என்ன சொல்கிறது, ஒரு மிராக்கிள் மேபி அதை நான் பார்த்து அனுபவிச்ச பிறகு எங்கள் சிட்டிக்கு வருதம்மா அப்படி நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒபிசிட்டி நிறைய பேர் இருக்காங்க, என் ஃப்ரெண்ட்ஸில் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எனக்கு அவங்கள பார்க்கும்போது சொல்லி உன்னைய பார்த்தா எனக்கு மூச்சடைக்குது, நானே சொல்லுவேன், நானே ஃபேட். பட் இன்னொரு ஆளை பார்க்கும்போது நான் கிண்டல் அடிப்பேன், ஏன்னா கிண்டல் அடிச்சாலாவது இவங்க குறைப்பாங்களாண்டு. அப்போ நான் போய் சொன்னேன், இப்போ எனக்கு ஒரு யாருமே ஒபிசிட்டியாக இருக்க தேவையில்ல யாருமே. அப்படி நான் சொல்லி எப்படி இந்த செல் எல்லாத்தையும் திருப்பி ரீகால் பண்ணுறது அப்படின்னு நான் திங்க் பண்ணியிருக்கேன் நிறைய. எனக்கு சில சில வீடியோ பார்ப்பேன், சில சில டெக்னிக்ஸ், செல் பிறக்குது, அது வளருது, அது சாகுது, திருப்பி ரீசெல் வருகுது. ஸோ கேன்சர் கூடிய எண்ணத்தால் வருது, செல்லாம் டேமேஜ். அப்போ எப்படி இதை செய்கிறேன்? இப்போ சார்கிட்டே இருந்து பார்த்தா நிறைய ஐடியா இருக்குது எனக்கு, நிறைய ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லலாம், நிறைய பேர்கிட்ட சொல்லலாம் அப்படின்ட்டு சார் எனக்கு புகழணும் அப்படிலாம் இல்லை, பட் இந்த இடத்துல புகழ்ந்தே ஆகணும் கண்டிப்பாக. ஏன்னா நிறைய சித்தர்கள் நிறைய சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. பட் அதெல்லாம் அழிஞ்சிட்டு அகத்தியர் வாகனத்தில் நிறைய இது நல்லாவே இருக்குது. சதுரகிரி மலையில நிறைய முனிவர் இருந்தேன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். வாலி எல்லாமே நான் நிறைய ரீட் பண்ணுவேன், வாசிப்பேன். இந்த சதுரகிரியில எப்படி சித்த தோகி அடையிறாங்க எல்லாம் நிறைய விஷயம் நான் பார்த்துருக்கிறேன். பட் இப்போ தான் எனக்கு ஐடியா வந்திருக்கு சாரை பார்த்ததுக்கு பிறகு, எப்படி இவங்க இருந்திருக்கிறாங்க லைஃப்ல இருந்து, எப்படி இந்த முனிவர் காட்டில் வசிப்பாங்க, என்னது சாப்பிடுவாங்கன்னு நிறைய நாளாக நான் வந்து ரிசர்ச் பண்ணியிருக்கிறேன். கூடுதலாக அகத்தியர் 1000 ஆண்டு வசித்தவர் சதுரகிரி மலையில். இப்படி நிறைய ஹேர்பல்ஸ் இருக்குது, நிறைய நான் ரிசர்ச் பண்ணுவேன். இப்போ தான் நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறேன் எப்படி இவங்க வாழ்ந்துருப்பாங்க, இப்படி ரோவா சாப்பிட வாழ முடியும். எனக்கு ரோவா சாப்பிட ஆக்சுவலி முன்னாடி பையன் என்னன்னு கேட்டால் நிறைய கெமிக்கல் என் உடம்புக்கு போயிருமோன்னு ஒரு திங்க் பண்ணுவேன். ரோவா சாப்பிட்ற ஒவ்வொரு வெஜிடபிள்ஸை வேக்க வைக்கும்போது அம்மா நான் இப்போ மோஸ்ட்லி 40க்கு மேலே கெமிக்கல் என் உடம்புல போகுதேன்னு திங்க் பண்ணியிருக்கேன் நிறைய வாட்டி. அதுக்காக அது பாயில் பண்ணி சாப்பிடணும்னு யோசிப்பேன். ஏன்டா பாயில் பண்ணினா அந்த கெமிக்கல் வந்து அழிஞ்சிடும் என்று திங்க் பண்ணியிருக்கேன். பட் இப்போ சார் சொன்னதுல இருந்தால் அது இன்னொரு கெமிக்கலாக மாறுமென்றதே சார் சொன்னதுல இருந்தால் நான் நேற்று அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி வேறு என்னது எனக்கு சொல்கிறது, ஆக்சுவலாக வந்து முன்னாடி யாரோ சொன்னாங்க காட் வந்து நேராக வரமாட்டார், அவர் வந்து கிறிஸ்தவத்தில் சொல்லுவாங்க தூதுவரை அனுப்பியிருக்கிறாங்க. எங்களோட கடிதத்தை ஒவ்வொருத்தரும் அனுப்பியிருக்கிற மாதிரி கடவுள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு வடிவமாக தான் அனுப்புவார். ஆக்சுவலாக தர்ஷனாக்காக்கு கூடிய அந்த டைமில் அவக்கு வந்து காட் கிரேஸ் வந்து மீன் அது தர்ஷனாக்காவே எனக்கு சொல்லியிருக்கா. காட் கிரேஸை வந்து அன்பே சிவத்தில் சொல்லுவார் இல்லை கமலஹாசன், அன்பே தான் சிவம் என்று, சிவம் வந்து அன்பா தான், அது மாதிரி ஒவ்வொரு மூலமாக தான் ஒன்று வருவாங்க. அதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன். ரொம்ப thanks. நான் வந்து நேற்று என் ஃபேஸ்புக்கில் நான் என் பேரில் ஒரு ஃபேஸ்புக் வச்சுருக்கிறேன், ஃபேக்காக 2 ஃபேஸ்புக் வச்சு அதில் ஒரு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருப்பேன். நான் நிறைய புதுனம் பார்க்குறது அதெல்லாம் நேற்று சார் இதெல்லாம் ஷேர் பண்ணியிருந்தேன், நிறைய பேர் பார்க்கட்டும். அப்போ ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கொமெண்ட் போடுவாங்க. கொமெண்ட் பண்ணுறது எல்லாட்ட வழக்கமும் அது கடவுள் கிரேஸ் இருந்தால் அதை பார்த்து திருந்துறதுக்கு சான்ஸ் வரும். பட் நானே வந்து இப்போ நிறைய பேருக்கு சொல்லுவேன், அம்மாவுக்கு எங்களோட அம்மாவுக்கு சொன்னேன், அம்மா நீங்கள் ஒரு கண்டு போட்டு ஸ்ரீலங்காவுக்கு கூப்பிடுங்க, கூப்பிட்டு போட்டால் நிறைய பேர் பார்க்குவாங்க. நிறைய ஒபிசிட்டி உள்ளவங்களுக்கெல்லாம் நான் மெசேஜ் போடுறேன், ஏய் யார் என்னாலும் ஒபிசிட்டி உள்ளவங்க நிறைய ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா நான் வந்து ஒரு 5 கிலோ கூட்டினாலே ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். ஸோ 100 கிலோகிராமுக்கு மேலே இருக்கிறவங்க எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்கன்னு என்னால் உணர முடியும். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு திருப்பி அவங்க ஒரு புது மனுஷராக வரத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ரொம்ப thanks. 2 டேஸாக நல்லா என்ஜாய் பண்ணேன். நானே ஃபாலோ பண்ணி நானே 48 டேஸுக்கு பிறகு மாறி எனக்கே ஒரு சித்தராகணும்னு அப்படி ஒரு ஆசை ஒன்று இருக்குது. காற்றுல எல்லாம் பறக்கணும்னு ஆசை இல்லை, பட் அப்படி ஒரு எனக்கும் ஒரு எங்கள் அப்பா வந்து ஞானி மாதிரி கதைப்பார். ஸோ நானும் எங்கள் அப்பா பார்த்துட்டு இருந்துட்டு ஞானி மாதிரி கதைப்பேன். ஆனால் இப்போ தான் எனக்கு வெஜிடபிள்ஸ் இல்லை ஒரு இது சாப்பிடும்போது நம்ம ஒரு சேஞ்ச் வரும்போது சித்தராக தேவையில்லை, ஒரு ஞானம் ஒன்று எங்களுக்கு பிறக்கும் அப்படின்னு நம்புறேன். ரொம்ப thanks sir. ரொம்ப.